Welcome to 5 Min Videos. Western கண்ட்ரீஸில், அதுவும் குறிப்பாக america வில் ஹை ஸ்கூலோட ஃபைனல் இயரில் இருக்க பசங்க ஆர் காலேஜ் ஃப்ரெஷ்மேன் இயரில் ஜாயின் ஆகியிருக்க பசங்க தன்னை ஒரு கூலான பர்சனாக தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் காட்டிக்கிறதுக்காக பல விஷயங்களை செய்வாங்க. அதில் ஒன்று அவங்க கண்டக்ட் பண்ணக்கூடிய ஹவுஸ் பார்ட்டிஸ். கூட படிக்கிற எல்லா பசங்களையும் வீட்டுக்கு கூப்பிட்டு லவுட் மியூசிக், ஆல்கஹால் ட்ரிங்க்ஸ்னு எல்லாத்தையும் வச்சு பார்ட்டி பண்ணுறதுன்னு சில பேர் செய்வாங்க. சில இடங்கள்ல அந்த பார்ட்டிஸ் நடக்கிற நபரோட அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்ச இது நடக்கும். ஆனா சில இடங்கள்ல தெரியாம கூட நடக்கும். அப்படி 2011ஆம் ஆண்டு நடந்த ஒரு பார்ட்டிக்கு பின்னாடி யாருமே எதிர்பார்த்திராத ஒரு கொடூரம் நடந்திருந்தது. அந்த கொடூரமான நிகழ்வை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். america வோட புளோரிடா மாகாணத்தை சேர்ந்த போர்ட் செயின்ட் லூசின்ற ஒரு நகரத்துல வாழ்ந்து வந்த 17 வயசு டீனேஜர் தான் டைலர் ஹேட்லி. இந்த நபர் 2011ஆம் ஆண்டோட ஜூலை 16ஆம் தேதி மதியம் 1:15 மணி அளவுல தன்னோட FB அக்கௌண்ட்ல ஒரு போஸ்ட் போட்டிருக்கான். அந்த போஸ்ட்ல என்ன எழுதி இருந்ததுன்னா, இன்னைக்கு ராத்திரி என்னோட வீட்டுல பார்ட்டி வைக்கலான்னு இருக்கேன்னு சொல்ற மாதிரியான ஒரு போஸ்டை போட்டிருக்கான் டைலர். இந்த போஸ்ட்டை அவனோட ஸ்கூல்மேட்ஸ் நிறைய பேர் பார்த்துருக்காங்க. அதுல ஒரு ஃப்ரெண்ட் என்ன கேட்டிருக்கான்னா, உன்னோட பேரண்ட்ஸ்க்கு இது ஓகேவா, அவங்க திடீர்னு பார்ட்டி நடக்கும்போது வந்துட்டா என்ன பண்றதுன்னு கேட்டிருக்கான் டைலர் கிட்ட. அதுக்கப்புறம் சில மணி நேரங்கள் டைலர் கிட்ட இருந்து எந்த ஒரு அப்டேட்டும் இல்லை. கடைசியா ராத்திரி 8:15 மணி அளவுல அவங்களுக்கு தெரியாது, வரவும் மாட்டாங்க, என்ன நம்பலாம், எல்லாரும் பார்ட்டிக்கு வந்துருங்கன்னு சொல்ற மாதிரி ஒரு போஸ்டையும் போட்டிருக்கான் டைலர். ஸோ டைலரோட வீட்டில் நைட் பார்ட்டின்ற ஒரு செய்தி உடனடியா ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில பரவ ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே ஒருத்தர் பின்னாடி ஒருத்தரா டைலரோட வீட்டுக்கு வரவும் செய்யறாங்க. ஒரு 10-11 மணி வாக்குல எல்லாம் 60 பேருக்கும் மேல டைலரோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ பார்ட்டியும் கொஞ்சம் கொஞ்சமா கிரேசியா மாற ஆரம்பிச்சுது. சிகரெட்ஸை பிடிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே போறது, உள்ளேயே தண்ணி அடிக்கிறது, ட்ரக்ஸ்ன்னு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பார்ட்டி வைல்டா மாற ஆரம்பிச்சது. நைட் 1 மணிக்கு மேலேயெல்லாம் அங்க இருந்தவங்க யாரையுமே கட்டுப்படுத்த முடியாம போகவும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ஹேட்லி ஃபேமிலியோட வீட்டுல இப்படியெல்லாம் நடக்காதுன்னு சொல்லி கன்சர்னிங்கா போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. 2 மணி வாக்குல பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு வந்த போலீஸ் பார்ட்டியை ஸ்டாப் பண்ண வச்சு டைலரை வார்ன் பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிருக்காங்க. அதுக்கு மேல இருந்தா கண்டிப்பா மாட்டிப்போன்னு தெரிஞ்சதும் அந்த பார்ட்டிக்கு வந்த நிறைய பேர் அவங்கவங்களோட வீட்டுக்கு கிளம்பி இருக்காங்க. பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் டைலர் மட்டும் அவனோட வீட்டுல இருந்திருக்கான். அப்போ அதிகாலை 4 மணி அளவுல டைலரோட வீட்டுக்கு திரும்பவும் போலீஸ் வந்திருக்கு. வந்தவங்க இந்த முறை டைலரை கொஞ்சம் தனியா நிக்க வச்சிருக்காங்க. சொல்ல போனா டைலரை கைது பண்ணாங்க. பார்ட்டி செஞ்சதுக்காக தான் கைது பண்ணாங்களான்னா அதுதான் இல்ல, வேற ஒரு காரணத்துக்காக கைது செய்யப்பட்டான் டைலர். அந்த காரணம் என்னன்னா, அவனோட அப்பா அம்மாவையே கொலை செய்த குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருந்தான் டைலர்.
போலீஸ்க்கு வந்திருந்த ஒரு தகவலின்படி டைலர் அவனோட அப்பா அம்மா ரெண்டு பேரையும் கொன்னு அந்த வீட்டில் இருக்க மாஸ்டர் பெட்ரூம்ல அவங்களோட உடல்களை வச்சிருப்பதா வந்த தகவலின் அடிப்படையில விசாரிக்க வந்திருக்காங்க. டைலரை ஓரமா கூட்டிட்டு போன வாட்டி வீடு முழுக்கவும் தேடி இருக்காங்க. அப்படி தேடும்போது அவங்களுக்கு கிடைச்ச செய்தி உண்மைதான்னு தெரிய வந்திருக்கு. அந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ல டைலர் அவனோட அப்பா அம்மாவையே கொன்னு பிணங்களை ஒளிச்சு வச்சிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இத அங்க போன போலீஸால நம்பவே முடியல. அப்பா அம்மாவையே கொல்ற அளவுக்கு அப்படி என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருக்குன்றத ஒன்னு நான் பார்க்கலாம். Blake Hadley and Mary Jo Hadley இவங்க ரெண்டு பேருமே டைலரை ரொம்ப ஸ்ட்ரிக்டா பார்த்துட்டு வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தன்னோட மகன்கிட்ட ஸ்ட்ரிக்டா இருந்ததுல அப்படி என்ன பிரச்சனை, நம்மளோட அப்பா அம்மாவும் ஸ்ட்ரிக்டா தானே இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா டைலர் ஒரு நார்மலான பர்சன் கிடையாது. சின்ன வயசுலயே ஆல்கஹால், ட்ரக்ஸ்ன்னு எல்லா பழக்கமும் ஏற்பட்டிருக்கு டைலருக்கு. அது ஒரு சீரியஸான ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவனோட அப்பாவுக்கும் அம்மாவுக்குமே இது தெரிஞ்சுதான். இதை தெரிஞ்சுக்கிட்டதும் ரெண்டு பேரும் ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க. மகனை எப்படியாவது இதுல இருந்து வெளியே கொண்டு வந்துடணுன்றதுக்காக முதல்ல ஒரு ரீஹாப் சென்டர்ல சேர்த்தும் இருக்காங்க. அந்த ரீஹாப் சென்டர்ல கொடுக்கப்பட்ட ட்ரைனிங் எல்லாம் நல்லபடியா முடிச்சுட்டு டைலர் வெளியவும் வந்திருக்கான். அண்ட் சில வாரங்கள் எல்லாம் நல்லா தான் போயிருக்கு. ஆனா ரீஹாப் சென்டர்ல இருந்து வெளியே வந்த சில வாரங்கள்லயே திரும்பவும் பழையபடி எல்லா பழக்கத்தையும் ஆரம்பிச்சிருக்கான் டைலர். இந்த விஷயம் தெரிய வந்ததும் இந்த முறை ரொம்பவே ஸ்ட்ரிக்டான ஒரு சென்டர்ல போடலான்னு பேசிட்டு இருந்திருக்காங்க டைலரோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும். ஆனா இது டைலருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. முதல் தடவை ரீஹாப்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கும் போயிட்டு இருந்திருக்கான் டைலர். அப்போ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் தன்னோட அப்பா அம்மாவை கொஞ்சம் கூட தனக்கு பிடிக்கலன்னு, வாய்ப்பு கிடைச்சா அவங்கள கொலை பண்ண கூட தயங்க மாட்டான்ற மாதிரி எல்லாம் சொல்லி இருந்திருக்கான் டைலர். ஆனா அதையெல்லாம் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் பெருசா எடுத்துக்கல. அதே மாதிரி அவனோட அப்பா அம்மாவுக்கும் இது கொஞ்சம் கூட தெரியாது. ரீஹாப் சென்டர்ல இருந்து வெளியே வந்தும் திரும்பவும் அதே மாதிரி மாறிட்டான்னு தெரிஞ்சதும் டைலரோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் ஸ்ட்ரிக்டா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்கூல் விட்டா நேரா வீட்டுக்கு வந்துடணும், வெளியே எங்க போனாலும் அப்பா கிட்டயோ இல்ல அம்மா கிட்டயோ சொல்லிட்டு தான் போகணும், தேவையில்லாம யார் கூடயும் பேசக்கூடாது, நைட்டு ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ள வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டு நிறையவே ரூல்ஸை போட ஆரம்பிச்சிருக்காங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும். ஆனா இந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட டைலருக்கு பிடிக்கல. அண்ட் போக போக இந்த ரூல்ஸ் எல்லாம் அவனோட அப்பா அம்மா மேலேயே வெறுப்பு ஏற்பட காரணமா இருந்திருக்கு. அந்த வெறுப்பு பஸ்ட் அவுட் ஆன நாள் தான் 2011ஆம் ஆண்டோட ஜூலை 16. ஜூலை 16ஆம் தேதி FBல முதல் முறை பார்ட்டி சம்பந்தமா போஸ்ட் பண்ணதும் அதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து ரிப்ளை வந்திருக்கு. அதை பார்த்ததும் டைலருக்கு ஒரு குரூரமான திட்டம் தோணியிருக்கு. அதுதான் தன்னோட அப்பா அம்மாவையே கொன்னுடலான்ற ஒரு திட்டம். இதை பிளான் பண்ணதும் கடைசி நேரத்துல பேக் அடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக சில ஸ்டிமுலேட்டிங் பில்ஸையும் போட்டுட்டு கராஜுக்கு போய் ஒரு பெரிய சுத்தியலை எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வந்திருக்கான் டைலர். முதல்ல கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்த அவனோட அம்மாவை கண்ணா பின்னான்னு தாக்க ஆரம்பிச்சிருக்கான். இவன் தாக்குனதுல அலறிக்கிட்டே அவனோட அம்மா துடி துடிச்சு இறந்து போனாங்க.
மனைவியோட அலறல் சத்தம் கேட்டு டைலரோட அப்பாவும் கீழே ஓடி வந்திருக்காரு போல. அவரையும் அதே மாதிரி கையில இருந்த சுத்தியலை வச்சு அடிச்சு கொன்றிருக்கான் டைலர். இதுக்கப்புறம் ரெண்டு பேரோட உடலையும் அங்கிருந்து இழுத்து கொண்டு போய் அவங்களோட பெட்ரூம்ல போட்டுட்டு அவங்களோட உடல் மேல பெட்ஷீட்டையெல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு ஹால்ல எந்த விதமான தடயமும் இல்லாம கிளீன் பண்ணிட்டு தான் நைட் பார்ட்டிக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்கான் டைலர். அதே மாதிரி நைட் பார்ட்டிக்கு தேவையான ட்ரிங்க்ஸ் அண்ட் ஃபுட்ஸ் இறந்து போன அப்பா அம்மாவோட கிரெடிட் கார்டை பயன்படுத்தியே வாங்கியிருக்கான். இது அங்க கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜஸ் மூலமா தெரிய வந்திருக்கு. டைலரோட பேரண்ட்ஸ் டைலர் கிட்ட ஸ்ட்ரிக்டா இருந்ததும் அதுக்கான காரணம் எல்லாமே டைலரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ பார்ட்டிக்கு வந்தவங்கள சிலர் டெய்லர் கிட்ட அவனோட அப்பாவும் அம்மாவும் எங்க போனாங்கன்னு விசாரிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல அவங்க வெளியூர் போயிட்டதா சமாளிச்சிருக்கான் டைலர். ஆனா நேரமாக ஆக பார்ட்டிக்கு வந்த சிலர்கிட்ட தன்னோட அப்பா அம்மாவை கொல்ல போறேன்னு கொஞ்சம் சீரியஸா சொல்ல ஆரம்பிக்கவும் இதனால அன்ஈசியா ஃபீல் பண்ண ஆரம்பிச்ச சிலர் அந்த பார்ட்டியை விட்டு வெளியேற ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் டைலரோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிட்ட தான் செய்த குற்றத்தை பத்தியும் மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்த தன்னோட அப்பா அம்மாவோட உடல்களையும் காட்டியிருக்கான் டைலர். இதை பார்த்ததும் அந்த ஃப்ரெண்டுக்கு பயங்கர ஷாக் ஆயிருக்கு. ஆனாலும் அதை வெளியே காட்டாம டைலர் கூடவே அடுத்த சில மணி நேரங்களை ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவனோட ஒரு செல்ஃபி போட்டோவையும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியிருக்கான் டைலரோட ஃப்ரெண்ட். வீட்டுக்கு போனதும் உடனடியா அவனோட ஃப்ரெண்ட் தான் போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த விஷயங்களையும் அந்த வீட்டில் இறந்து போன அந்த ரெண்டு பேரோட உடல் எங்க இருக்குன்றது உட்பட எல்லா தகவல்களையும் சொல்லியிருக்கான் போலீஸ் கிட்ட. அதுக்கப்புறம் தான் போலீஸ் உடனடியா டைலரோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போய் வீட்டை செக் பண்ணும்போது அங்க மறைத்து வைக்கப்பட்டிருந்த ரெண்டு பேரோட உடல்களும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து டைலர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுறான். அதுல டைலர் செஞ்ச எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டும் இருக்கான். அதுக்கப்புறம் ஃபார்முலா கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணி கோர்ட் ஹியரிங்கும் ஆரம்பிக்குது. அதுல டைலர் செய்த குற்றம் நிரூபிக்கவும் பட்டுச்சு. டைலர் செஞ்சது வெல் பிளான்டு மர்டர் தான். நியாயமா மரண தண்டனை தான் அவனுக்கு கொடுத்திருக்கணும். பட் அவன் இருந்த மாகாணமான புளோரிடாவோட லா படி குற்றவாளி மைனரா இருக்கும் பட்சத்துல மரண தண்டனையை அவங்களுக்கு கொடுக்க முடியாது. அதுக்கு பதிலா அந்த மைனர் நபருக்கு லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட் வித்தவுட் பரோல் தான் கொடுக்க முடியும். அதாவது பரோல்ல கூட வெளியே வர முடியாத வாழ்நாள் சிறை தண்டனை தான் அந்த குற்றவாளிக்கு கொடுக்க முடியும். இந்த கொலையை பண்ண சமயத்துல டைலர் ஒரு மைனரா இருந்ததால life imprisonment without the possibility of பரோல்ன்ற ஒரு தண்டனை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இது நடந்த சில வருடங்கள்லயே டைலர் அவனோட அப்பா அம்மாவை கொன்ன அந்த வீடு வேண்டலிசம் பிரச்சனையால பாதிக்கப்பட ஆரம்பிக்கவும் அதை நிரந்தரமாவே இடிச்சிருக்காங்க அந்த நகர நிர்வாகம். 2016 அமெரிக்கன் சுப்ரீம் கோர்ட்ல 18 வயதுக்குட்பட்டவங்களை, அதுவும் கொலை குற்றம் சாட்டப்பட்டவங்களை அமெரிக்கன் ஜுடிஷியல் சிஸ்டம் எப்படி நடத்துதுன்றது சம்பந்தமா ஒரு கேஸ்ல ஒரு முக்கியமான வேர்டிக்ட் வந்திருக்கு. அதுல அந்த குற்றம் செய்யற சமயத்துல அந்த நபர் எந்த மாதிரியான மனநிலையில இருந்தாருன்றது உட்பட பல விஷயங்களையும் முன்வச்சுதான் அந்த கேஸை அணுகணும்னு, இதுக்கப்புறம் வர கேசஸ்ல அந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்னு, அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட இந்த மாதிரியான கேசஸ் ஆட்டோமேட்டிக்கா வேற ஒரு ஜட்ஜுக்கு ரிவ்யூ போகிற மாதிரியான ஒரு வசதியை அந்த வெர்டிக்ட் ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அதன் அடிப்படையில america வும் சிறு வயசுல செய்த குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டவங்களை திரும்பவும் ரிவ்யூவுக்காக கோர்ட்டுக்கு அனுப்பி வைக்க ஆரம்பிச்சாங்க.
அதுல 2018 இந்த டைலரோட கேஸும் மறுபடியும் கோர்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த முறையும் அந்த கேஸை விசாரிச்ச வேற ஒரு நீதிபதி டைலர் செஞ்ச குற்றத்தை பார்த்துட்டு ஷாக் ஆகி போனாரு. இதை பத்தி டைலர் கிட்ட விசாரிக்கும் போதும் தான் அந்த வயசுல தெரியாம அந்த குற்றத்தை செஞ்சிட்டதாவும் அதை வேணும்னே செய்யலன்னும் அதை நினைச்சு ஒவ்வொரு நாளும் வருந்துவதாகவும் சொல்லியிருக்கான் டைலர். ஆனா இந்த கேஸோட டீடைல்ஸை பார்த்த அந்த ஜட்ஜ் இது ஏதோ தெரியாம ட்ரக் இன்ஃபுளுன்ஸ்ல செய்யப்பட்ட குற்றமெல்லாம் கிடையாது, நல்லா பிளான் பண்ணி இதை செஞ்சா சாவாங்கன்னு தெரிஞ்சு டைலர் இந்த குற்றத்தை செய்திருப்பதாகவும் இந்த குற்றத்துக்கு மரண தண்டனையே கொடுக்கலாம்னு இருந்தாலும் இப்போ கொடுக்கப்பட்டிருக்க வாழ்நாள் சிறையே சரியான தண்டனை தான் சொல்லி திரும்பவும் டைலரை ஜெயிலுக்கே அனுப்பி வச்சாரு இரண்டாவது முறையா விசாரிச்ச அந்த நீதிபதியும். இப்பவும் டைலர் புளோரிடால இருக்கக்கூடிய பிளாக் வாட்டர் ரிவர் கரெக்ஷனல் ஃபெசிலிட்டியில தான் அடைக்கப்பட்டிருக்கான். இந்த கேஸை வச்சு பார்க்கும்போது டைலரை அவனோட பேரண்ட்ஸ் கரெக்டான வழியில போக வைக்க தான் பல்வேறு முயற்சிகளையும் எடுத்திருக்காங்க. ஆனா அந்த முயற்சிகள் நடக்காம போனது மட்டும் இல்லாம அவங்க இறந்தே போனாங்க. சோ இதுதான் தன்னோட இஷ்டத்துக்கு இருக்க விடாத பெற்றோருக்கு அவங்களோட மகனே கொடுத்த கொடூரமான முடிவை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.